அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களுக்கு நாம் தண்ணீர் வைக்கின்றோம், சில சமயங்களில் அந்த தண்ணீரின் அளவு குறைந்து காணப்படுகிறது. அப்போது இதை எப்படி எடுத்துக்கிறது? இறந்தவர்களின் ஆத்மா நாம் கொடுத்த அந்த தண்ணியை ஏற்றுக்கொண்டது, அதை பருகி கொண்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை இதை எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு அற்புதமான கேள்வி. அதாவதுங்க, இறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, இல்லை சாதம் வைக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. அப்போது அந்த படைகளை வைத்து நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த தண்ணீரின் அளவு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஆத்மாக்கள் பருகியது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆத்மாக்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய திட உணவை அவங்க சாப்பிட்றது கிடையாது. இதில் ஒரு ஆழமான ஒரு ஆன்மீகத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா திட உருவங்களுக்கும் பொருட்களுக்கும் அதனுடைய உயரிய நிஜம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது என்னன்னு சொன்னால் உருவமற்ற நிஜம். நீங்கள் கண்ணில் பார்க்கக்கூடிய அந்த பூமிக்கு அதனுடைய உருவமற்ற தளம்னு ஒன்று உண்டு, உருவமற்ற நிஜம்னு ஒன்று உண்டு. அதாவது every physical aspect has non physical aspect. அப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய பழம் எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பிடக்கூடிய உணவு, அததுக்கு அதனுடைய அருளியல் நிஜம், உருவமற்ற நிஜம் அப்படின்றது உண்டு. அப்போது நீங்கள் பழம் வச்சோ, தேங்காய் வச்சோ, இல்லை சாதம் வச்சோ, பொறி வச்சோ, எது நீங்கள் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணாலும் அவர்கள் அந்த திட உணவை எடுத்துக்கொள்வதில்லை. அந்த திட உணவினுடைய உருவமற்ற நிஜத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலைத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படிங்கும்போது they are not physically eating it. அதை எடுத்து நம்ம கையில் சாப்பிட்ற மாதிரி அதனோட அளவு குறையாது. சரி, அப்புறம் எப்படி தண்ணி வச்சது குறைஞ்சிது? நான் பார்த்தனே, நான் காலையில் வச்சுருந்தேன் ஒரு டம்ளர் முழுக்க, ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது அதனோட அளவு குறைஞ்சிருந்தது, இது உண்மை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதுக்கு பேர் எவாபரேஷன் அப்படின்னு பேர். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் வச்சுருக்க ஃபோட்டோவில் வச்சு சாமி கும்பிட்றீங்க, ஒரு தண்ணி வைக்கிறீங்க. உங்களுடைய வீட்டினுடைய சீதோஷ்ண நிலைங்கிறது ரூம் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருந்ததுன்னு வைங்க. அது என்ன பண்ணும்னா தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய அதை எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆவியாகுதல் அப்படிம்பாங்க, அந்த தன்மையை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலனாலும் கூட சூட்சும விடல் அது எவாப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் குறிப்பிட்ட காலம் ரொம்ப நேரம் பல மணி நேரங்கள் அது ஆகிட்டே இருக்குன்னா கொஞ்சம் அதனுடைய அளவில் டிப்பாகிறதுக்கும் வாய்ப்புண்டு. இது ஒரு ரீசன். ரெண்டாவது, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோக்கு பக்கத்தில் நிறைய ஏர் சர்க்குலேஷன் இருக்குது, நிறைய காற்று போயிட்டு வருது அப்படின்னு சொன்னால் கூட அந்த காற்று அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெது வெதுப்பாக இருக்குது, இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சர் உங்களுக்கு கொஞ்சம் சூடான இதில் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் இந்த எவாப்ரேஷனை கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணுறதுக்கு, கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா காற்றில் ஈரப்பதம், லோ ஹியூமிடிட்டி, ஈரப்பதமே கிடையாது அப்படின்னா, ட்ரை ஏராக இருக்குன்னு சொன்னால் கூட இந்த டம்ளரில் வச்சுருக்கக்கூடிய நீரோடு அந்த ட்ரை ஏர் வினை புரியும் போது எவாப்ரேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புண்டு. சரிங்களா? இல்லைன்னா சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ஒரு நம்ம களிமண்ணில் செஞ்ச அந்த மாதிரியான டம்ளரில் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த களிமண்ணில் இருக்கக்கூடிய அந்த போரஸ், அதாவது நுண்ணிய துகள்கள், அது வந்து நீரை உறிஞ்சிக் கொள்வதுண்டு. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீர் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி நீர் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க தான் எடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறதோ, இல்லை இல்லை அதை அவர்கள் குடிக்கவில்லை அப்படின்னா ஒரு அவநம்பிக்கைக்கு போகிறதும் வேண்டாம். அப்போ மூட நம்பிக்கையும் வேண்டாம், அவநம்பிக்கையும் வேண்டாம். இன்ஃபேக்ட் நீங்கள் படைக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் வந்து அவங்கள நினச்சிட்டு நீங்கள் வந்து படையல் வைக்கிறீங்க, அது எந்த பொருளாக இருக்கட்டும், ஒரு சாக்லேட்டாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ரெண்டாவது, ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமில்லாமல் அவங்க அதற்குரிய அந்த உருவமற்ற நிஜமான அந்த பொருளுக்குண்டான உருவமற்ற நிஜத்தில் இருக்கும் ஆற்றலை அவர்கள் கிரகித்துக் கொள்கிறார்கள். இன் ரிட்டர்ன் தன்னுடைய எனர்ஜி வைப்ரேஷனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. இது எப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்த நாள்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட வந்து சொல்லுது பக்கத்து வீட்டு குழந்தை, இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள் அப்படின்னா சாக்லேட்டை கொடுக்குது, எடுத்துகிட்டு அதுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பீங்களா, பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? அதுக்கு முத்தம் கொடுப்பீங்களா, பண்ண மாட்டீங்களா? இல்லைன்னா வந்து ஒரு என்கரேஜிங்காக ஒரு வேர்டு சொல்கிறீங்களா? அப்போது அது அன்பை தரும்போது திரும்ப நீங்கள் ஒரு அன்பை தர்றீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து தன்னுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி ஆஃபர் பண்ணுறதும் உண்டு. அப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது, ஒரு சக்தி பரிவர்த்தனை அப்படிங்கிறது நடக்குது. உங்களுடைய இன்டென்ஷன் அப்படிங்கிற அந்த இதுக்கு அவர்களுடைய இன்டென்ஷனை திருப்பி கொடுக்குறாங்க. அது கண்டிப்பாக நடக்குது. இப்படி அவர்கள் வந்து அவங்களுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி ஆஃபர் பண்ணும்போது, ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் நடக்கும்போது சில சமயங்களில் அந்த உணவின் சுவை மாறுவதுண்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்கக்கூடிய உணவு அளவெல்லாம் குறையல, ஆனால் கொஞ்சம் சாதம் வந்து யாரோ வந்து கொஞ்சம் களைச்சி விட்ட மாதிரி இருக்குது, இல்லைன்னா பழத்தை வந்து அப்படி பிச்சு விட்ட மாதிரி இருக்குது, இல்லைன்னா பழம் நகர்ந்துருக்கு, இல்லைன்னா வந்து பூஜை ரூமில் வந்து மணி வச்சுருப்பீங்க, அது திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுந்திருக்கும், இல்லைன்னா ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே விழுகாமல் ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கும். இந்த மாதிரி அசைவுகளை ஏற்படுத்த முடியும் அவர்களால். ஏன்னா அவங்களால வந்து அவங்களுடைய டைமென்ஷன்லேருந்து நம்மளோட டைமென்ஷனுக்கு இந்த பொருளை நகர்த்தும் அந்த இது பண்ண முடியும். சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது புக்கை அவங்க வந்து சாய்ச்சி விட்டு டபுன்னு டபார்னு புக்கு கீழே விழுகும். அந்த மாதிரியான சில விஷயங்களை அவங்க பண்ணுறது உண்டு. அது அவங்களால பண்ண முடியும். அப்படிங்கும்போது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க எலுமிச்சம்பழம் வந்து கீழே விழுந்திருக்கும், அவங்களுக்கு வச்ச இடத்துல இருந்து இல்லாமல், இது மாதிரி சமஞ்சைகள் கொடுக்கறது உண்டு. இது அகெயின் நீங்கள் வந்து என்னென்னா, இதை வந்து ஒரு உங்களுக்கும் அவருக்கும் முன்னான ரிலேஷன்ஷிப்பை மட்டும் பாருங்கள். இதை வந்து விவரம் புரியாதவனுக்கு போய் சொல்லி, இல்லைன்னா கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறனோ, இல்லை இதை பற்றின ஆழ்ந்த புரிதல் இல்லாதவனுக்கு சொன்னீங்கன்னா இதை அவன் மூட நம்பிக்கையாக தான் பார்ப்பான். அது உங்களுக்குள்ள ஒரு அவநம்பிக்கை கிரியேட் ஆகும். அதுக்காக நீங்களும் வந்து கண்மூடித்தனமாக ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளே போக தேவையில்லை, அவநம்பிக்கையும் தேவையில்லை. உங்களுடைய நம்பிக்கை என்னென்னா, நான் என்ன உணவை ஆஃபர் பண்ணுறனோ அந்த உணவை அவர் அப்போதே ஏற்றுக்கொள்கிறார், மனம் மகிழ்கிறார், திரும்ப தன்னோட வைப்ரேஷன் ஆஃபர் பண்ணுறாரு, அவருடைய ஆசீர்வாதங்களை எனக்கு தர்றாரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நீங்கள் இறந்தீங்க, அவர் உயிரோடு இருக்காருன்னா உங்களோட ஆசீர்வாதத்தை நீங்கள் தருவீங்களா மாட்டீங்களா? கட்டாயம் தருவீங்க. நீங்கள் எதிரியாக பார்க்குறவனை கூட இறந்ததுக்கு பிறகு எதிரியாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அந்த ஒரு ஸ்கோப்பில் இருக்க மாட்டீங்க. உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப வைடாக இருக்கும். அப்படிங்கும்போது இதில் உண்மை என்னன்னா, தண்ணீர் குறைந்ததுக்கு அவர்கள் குடிக்கவில்லை, ஆனால் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறைந்ததற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அது நம்ம பொருளியல் நிஜத்தினுடைய விதி, எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்லி, அது அந்த வாட்டருங்கிறது வந்து அது வேப்பர் ஆகிறதுனால கொஞ்சம் வந்து அளவு குறைஞ்சிருக்கலாம். இல்லை சார், நான் இப்போ தான் வச்சேன், அதுக்கு ரொம்ப தூரம் ரொம்ப லெவல் குறைஞ்சிருக்கு திடீர்னு, அதுக்கு எனக்கு என்னன்னே தெரிலன்னா இதில் நீங்கள் குழம்ப தேவையில்லை. இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்னு அந்த வீடியோவில் எப்படி அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் நான் சொல்லியிருப்பேன். அவர்களிடமே அந்த கேள்வியை கேட்கலாம். இப்படி நான் வச்சேன், இது ஆவியானாலும் இவ்வளோ தூரம் ஆவியாகிறதுக்கு வாய்ப்பில்லை, இது எப்படி குறைந்தது அப்படின்னு சொல்லி, அது உங்களுக்கும் அவருக்கும் உண்டான கம்யூனிகேஷனாக மாறும். அப்போது எதுவாக இருப்பினும் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் கிரியேட் ஆகணும். அது உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்பை உறுதிப்படுத்துவதாக அவர்களுடைய இறை வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ளும் ஒரு யுக்தியாக மாறணும். சரிங்களா? அவநம்பிக்கையும் வேண்டாம், மூட நம்பிக்கையும் வேண்டாம். சரியா? இப்போ இதில் உங்களுக்கு தெளிவாகுதா? இப்போ தண்ணீர் குறைஞ்சா கூட அவர் தான் குறைஞ்சாருன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு போகவும் தேவையில்லை. தண்ணி குறையலைன்னா கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோன்றதும் போக தேவையில்லை. They are accepting it. புரியுதுங்களா? உங்களோட இதுக்கு வந்து ஒரு தெளிவான பதில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நான் சொன்னதுலேயே உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் நடந்திருக்கலாம். இந்த ஒரு பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல இல்லாமல் ரொம்ப தூரம் போய் விழுகிறது. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து இறந்ததுக்கு பிறகு அந்த மாதிரி நிகழ்வுகள் சிலது நடந்தது. அதை நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு மணி வந்து மணி அடிக்கிற பெல் அடிக்கிற மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தள்ளி போய் விழுந்திருந்தது. சட்டார்னு ஒரு சவுண்ட் கேட்டது. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ மட்டும் கீழே விழுந்திருந்தது. ஆனால் மணி வந்து ரொம்ப தூரம் தள்ளி, அது அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது அந்த மாதிரி வந்து ஃபிசிக்கலாக வந்து சில விஷயங்கள் செய்து நமக்கு அந்த குறிப்பை உணர்த்துவார்கள். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய உணவை அவங்க அப்படி சாப்பிட்றதில்ல, திடமாக அதை சாப்பிட்றதில்ல. அவர்களுக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய உணவினுடைய உருவமற்ற நிஜத்தின் ஆற்றலைத்தான் கிரகித்துக் கொள்கிறார்கள். அது போக அந்த உணவுலேயே அவங்களுக்கு வந்து அந்த உணவு இல்லைன்னா அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்றது அர்த்தம் கிடையாது. அவர்களுக்கு பிரபஞ்சத்திலிருந்து டைரெக்டாக டெரைவ் பண்ணிக்க முடியும். நீங்கள் கொடுக்கும் உணவில் நம்பித்தான் அவர்கள் இருக்கார்கள் அப்படிங்கிறதும் கிடையாது. சரியா? உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, நிறைய தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த சேனல் வளர்ச்சி அடைய வேண்டும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். இல்லைன்னா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். எதுவாக இருப்பினும் நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அது நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக வேண்டுமா இல்லையா அப்படின்றத அந்த ஞானத்தை அதனை கொடுக்கும். இல்லைன்னா அது சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? Listen to your intuition. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.